அம்மா, அறிவில்ல உனக்கு, அறிவில்ல உனக்கு. இங்க விழுந்து கிடக்குறேனே ஒரு ஊரு இத்தத்தி உருவம் எத்தனை சேர் கிடக்குது உனக்கு. டேய் இங்க பாருடா, எடுக்க சொன்னது உட்காருல பானாங்கிட்டோம் பானாங்கிட்டோம்.
ஏன் சீட்டு?
ஏய்
திருடன் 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 திருடன்.
மச்சான், ஜுராசிக் பார்க் மாதிரி தண்ணி ஆடுது, டைனோசர்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன்.
அக்கா பச்சி இருக்கா? சரி, எல்லாம் கலந்தது மாதிரி போட்டு கொடுங்க. லேட் ஆகுமா? சரி சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆமாப்பா, அப்படியே கார்லேயே.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் 23ஆம் புலிகேசி பராக் பராக் பராக்.
நீ சாப்பிட்டியாப்பா? ஆ இந்த இப்போ வருவோம்ப்பா, எப்படி ஒரு 1 ஹவர் வர்றதுக்கு 1 ஹவர் ஆகும்ப்பா. வந்துடுறேன். ஆ okay okay. ஆ ready ஆயிடுச்சாண்ணா? எவ்வளோண்ணா?
50 ரூபாக்கா.
50 ரூபாவா? சரி சரி
சாப்பிடுங்க, சாப்பிட்டு தான் கொடுங்க.
சரி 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 ஓகே.
இந்த சட்னி
சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம். சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இந்தாங்க. ஆனியனு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு.
ஆ ஓகே ஓகே. ரெண்டு அப்புறமா வாங்கிக்கிறோம்.
ஆ சரிங்க.
என்ன அப்படியே இருக்கட்டும். என்ன ஏன்னா கீழே போடணும்.
இந்தாங்க சட்னி, சட்னி மட்டும்.
ஓகேப்பா.
இன்னைக்கு ஒரு புட்டு.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அம்மா
எனக்குன்னே வருவீங்களாடா?
டேய் டேய் டேய், அறிவில்ல உனக்கு, அறிவில்ல உனக்கு. இங்க விழுந்து கிடக்குறேனே ஒரு ஊரு இத்தத்தி உருவம் எத்தனை சேர் கிடக்குது உனக்கு. டேய் இங்க பாருடா,
ஆத்தா
எவ்வளவு சேர் கிடக்குது.
இல்லைக்கா, எனக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்காரு, பச்சை கலர் சேரில் உட்காந்தா சரிப்பட்டு வராது.
ஷோ கடவுளே, என்ன டாக்டர் சொன்னாரு?
உளுந்துட்டீங்க.
அடிச்சு உதச்சிரு நாய.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
கேவலமாக உழுகுறீங்க.
மூஞ்சி முகரையும் பாரு, செருப்பால் அடிக்க உனைய. அறிவில்ல உனக்கு? சேர் வந்து இத்தனை சேர் கிடக்குது, ஏன் சேர் வந்து எடுக்கிற?
என்னடா ஆண்டி கோண்டிங்கிற நாய் பயல, நாய் பயல, தருதல பிடிச்சவன கிறுக்கு பைய, மூஞ்சி முக பாடாங்கிட்ட.
ஆண்டி எல்லாம் சிரி கேவலம்
அதை வந்து உட்கார வந்து எடுத்து உட்கார்ற. என்னடா ஆண்டி நோண்டிட்டு வர்ற?
ஆண்டி.
அறிவிட்டு நாய் போடா.
உங்களை இரு
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
மொகர கட்டா, மொகர கட்டா, மூஞ்சி மொகரையும் பாரு நாய்.
முகரை பத்தி மட்டும் நீங்க பேச
ஏய் போடாங்கிட்ட
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
அழகா பண்ணது ஏன் தப்பு?
கிறுக்கு பயல, மொகரை மூஞ்சியும் பாரு. ஊர் பட சேர் கிடக்குது, ஏன் சேர வந்து உருவிட்டு விடுற? அறிவிட்டு நாய் விழுந்து கிடக்குறல்ல.
ஆண்டி என்ன பச்சரா
பாடா மொகரை மூஞ்சியும்.
ஆண்டி எப்படி விழுந்தீங்க? நான் பார்க்கல ஆண்டி.
என்னடா என்னடா நீ
பின்னாடி மண் ஓட்டிட்டு யாரா பாத்திர போறாங்க, தொடச்சிங்க. ஐயோ நான் தொடச்சு விட்டேன் ஆண்டி.
அப்படியே பாத்தீங்களாக்கா? உட்கார சேர்ல எப்படி எடுக்கிறான்னு பாருங்க. அறிவிட்டு நாய் மொகரை மூஞ்சியும் பாரு. லூசு பயல, லூசு நாய், கிறுக்கண்டவனா இருப்பான் இருக்குது.
ஆண்டி இனிமே உங்க பஞ்சாயத்துக்கு நான் வர மாட்டேன், என் பஞ்சாயத்துக்கு நீங்க வரக்கூடாது.
ஏ பாடா அங்கிட்டு அடிச்சு சொல்லிட்டேன், மண்டை உடச்சு விட்டுறேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா போய்க்க. மொகரை மூஞ்சியும் பாரு. சொனவட்ட நாய், சொனவட்ட நாய் உட்காந்துருக்கு பாரு. செக்கோல கேட்டா
நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
ஒரு பிளேட் பச்சு மட்டும் கொடுங்க. கொஞ்ச நேரம் நிம்மதியா கூட வந்து இருக்க முடியல நாய். அது போ போச்சுருங்க நான் அந்த நாயை. மொகரைய பாரு.
ஆண்டி பொத்துரு விழுந்துட்டீங்களா?
ஏய் போடா, மொகரைய பாரு. கிறுக்கண்ட நாய் மாதிரி கிறுக்கு பிடிச்சவன். இந்த வாரம் அப்படியே விழுந்துருச்சு. இந்த வாரு என்னத்த பாக்குற? திங்க நீ திங்கிறியா? திங்கிட்டா திண்டா திண்டா வச்சு ஓட்டி என்னத்த பாக்குற நீ?
டென்ஷன் கிளப்பாதீங்க. நீங்க விழுந்ததுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது.
சும்மா போட்டு உன்னை யாரும் சேர் எடுக்க சொன்னது?
ஏன் சீட்டு
உட்கார பானாங்கிட்டோம் பானாங்கிட்டோம். ஆளு மூஞ்சியும் பாரு. உட்கார சேர வந்து
அப்போ
ஒரு ஒரு இது எடுத்துருங்க. நான் ஒரு இது எடுத்துருங்க. ஒரு இது எடுத்துருங்க. இல்ல இப்படிலாம் நீங்க கொஞ்சம் சத்தம் போடணும்னா ஒரு லேடிஸ் உட்கார இடத்துல இப்படிதான் பண்ணுவானா?
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போட.
முகரைய பாரு. அவனமா போச்சுருங்க நான் அவனை.
அவங்க பார்க்காம உட்கார்ந்தேன்
ஏ போடா நீ மொத. முகரை மூஞ்சியும் பாரு. நீ ஏன் காசு கொடுப்ப?
மண்ணுல ஆண்டி
விளையாட்ட பாரு உனக்கு. விளையாட்டு எப்ப பார்த்தாலும் ஒரு தருதல பிடிச்சது மாதிரி. முகரையும் மூஞ்சியும் திங்கும் நிம்மதியா இருக்கு. உங்களை டென்ஷன் படுத்தி போட்டு இருக்குது நமக்கு. ஏ இப்ப போறியா இல்லையாடா? இந்த ஒரு உடச்சிருவேன், பல்ல உடச்சிருவேன் சொல்லிட்டாமா. இதான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். நாமா ஏய், ஏய், ஏன்டா ஐயோ, ஏன்டா எடுக்கிற நீ? ஏன்டா எடுக்கிற நீ? இதை எடுக்கிற? போயிடா நீ நாய. நாய ஏற்கனவே ஒரு இதை தள்ளி விட்ட, நீ இப்ப இதை திங்கிற. அதுக்கு வேற ஒருத்தையா திங்கு வா. மொகரி மூஞ்சி பாரு, மானங்கட்ட நாய்.
வேணாம்.
வாயில வச்சு வைக்கிற.
இந்த வாய் வைக்கவே இல்லை. நாய் மாதிரி கத்துனீங்க ஒரு
மொகரி அப்ப நாய் மாதிரியா? ஏய், என்ன வெறுப்பத்தியா நீ? புடிச்சு தள்ளி விட்டு சொல்லிட்டியாமா? ஒழுங்கா இருந்துக்காமா.
சிங்கம்.
கண்ணாடி ஒண்ணு போட்டுக்கிற மாதிரி கண்ணாடி ஏறா.
கண்ணாடி போட்டிருக்கியா? ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறா ஒண்ணு வெள்ளையில போடு.
அங்கிட்டு போய் தொலைய, ஏன் இங்கே நிக்கிற? என்ன ஆயிடுச்சு? சீ, என்ன இது? இது எப்படி இருக்குது? லூஸ் பேலானே, லூஸ் பேலாவன். கண்ணாடி போட்டு எப்படி உட்காந்து பேசுப்பா.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
இந்தாடா எடுத்துட்டு போடா, ஒன்னு எடுத்துட்டு வந்தாடா. இந்தாடா போடா போடா.
இதுதான் வேணும்.
ஏய், நான் குடுக்குறேன்ல, போயிடா மொத. ஆளை பாரு.
சரி, இதே எடுத்துக்கிட்டா?
சி, கையை வைக்காத, போடா போடா. சி,
நான் விட்டுக்கிட்டா உள்ள?
ரொம்ப ஓவரா பண்ற. போனா போதுன்னு மட்டும் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
முட்டுக்கிறேன் ஆண்டி ஒரே.
இருடா, இங்க ஒரு
இங்க ஒரு மண்.
இச்சி தொடர வச்சுக்கிறாராமா, எனக்கு தெரியும்டா. இப்ப எதுக்குடா இப்ப சிரிக்கிற கேவலமா?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
குறுக்கு பையன் மாதிரி சிரிக்கிற. உனக்கு நான் விழுந்து அந்த சிரிப்பா இருக்குதா உனக்கு? உட்காந்துட்டு இவ்வளவு பேசுறேன், மானம் போய் திங்கிற. இவங்க ஒரு தொட்டு திங்கிற பாரு. சி, ஆள பாரு. ஐயோ,
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
சிரிச்சு வெறுப்பத்தின அவளுக்கு அசிங்கமா இருக்கு சொல்லிட்டாமா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
தொப்பக்கிட்டேன்னு விழுந்தேன் நானு. ஆள பாரு. சிரிச்சு சிரிச்சு இப்ப என்னத்துக்குடா நீ வெறுப்பேத்துற? நீ எந்திரிச்சு போறியா இல்லையாடா? நீ எந்திரிச்சு போறியா இல்லையா? இப்ப கம்ப்ளைண்ட் பண்ண வரலாம். ஏ போடா, என்னடா வெறுப்பேத்திட்டு இருக்க?
மாப்பிள ஆண்டி தொப்ப
ஏய் இந்தாடா, என்னடா எவ்வளோடா போன போடுற நீ? எவ்வளோ போன போடுற நீ? ஆ?
அது
என்ன உனக்கு விழுந்த கூட நக்கலா தெரியுதா உனக்கு? இங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி போய் பிடிச்சிட்டியாமா?
மனசு பாரமே
மூஞ்சிய பாரு, திங்க விடுறான் பாருங்க. அண்ணா இவனை கொஞ்சம் போச்சுடுங்க அவனை. ஆ
இல்ல ஆண்டி, இல்ல நாங்க ரெண்டு பேரும் நாங்க ஃப்ரெண்டு தான் ரெண்டு பேரும்.
என்ன ஃப்ரெண்டு? பெரிய ஃப்ரெண்டு நீ, நான் ஃப்ரெண்டா உனக்கு? ஆளை பாரு. சீப்பா, இங்க ஒரு ஒழுங்கு மரியாதையா போய் கழிச்சுட்டாமா. போறியா இல்லையா? வெறுப்பத்துன்னா அவ்வளோ சொல்லிட்டு சுட்டுண்டாமா
சரி சரி சரி, ஆ போகலாம்.
சுட்டாமா. ஏய்
திருடன் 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 திருடன்.
என்னடா என்ன என்ன நினைச்சிட்டு?